கோவிந்த முருகன்
அம்மா ஒரு பொறத்த பொண்ணு நம்ம தேசத்து வந்துருக்கு.
இறங்கு இறங்கு.
எங்க?
ஆமா, குறி நல்லா சொல்லுமாமா.
அப்படியா?
கண்டது கண்டாப்ப சொல்வாளா?
கண்டது கண்டபடி சொல்லுவா, கண்டார் ஒரு குறத்தி இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய் ஆ
அப்படியே சொல்லாதுண்ணா.
உள்ளது உள்ளபடி சொல்லுவா, உள்ளூர் குறத்தியாமா.
ஆ
ஆனா சூப்பரா சொல்லுது ஐயா.
ஆ
உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு ஏதாவது செய்தி இருந்தா சொல்லு, கூட்டிட்டு வரலாம், வந்து பார்க்க பார்க்க சொல்லலாம்.
எனக்கு ரொம்ப பிரச்சனைண்ணா.
சூப்பரா குறியெல்லாம் சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா, உள்ளதான் இருக்காங்க.
அவ எங்கடா இருக்கிறா?
சரி, டக்குனு வர சொல்லு, டக்குனு வர சொல்லு.
பாக்குறீங்களா?
ஆமா, பார்த்தே அவனப்ப ஒரு பாயல் போடு. ஆ, பாயல் போட்டாங்கன்னு. ஏடு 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 ஏடு.
ஐயா பாய் விடுங்க சார்.
அந்த துறவரெல்லாம் மலை கொல்லி மலை பூமி.
அம்மா, இதான் குறத்தியா?
அம்மா கொரம கொரத்தி என்று குற்றமாக பேச வேண்டாம். அந்த முருகனோட மனைவியத்தான் வள்ளியானுங்க, கொரத்தி வள்ளிதானுங்க.
ஆமா, வள்ளியா?
அரே சாமி,
அம்மா, நான் வந்து குறத்தையும் கூட்டி வந்துட்டேன்.
ஆ சொல்லலாம். சரி.
ஆனா உங்களுக்கு பிரச்சனை சொன்னீங்களே,
ஆ
ஆமா.
குறியெல்லாம் சூப்பரா சொல்லு.
ஆ
அந்த அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையே அந்த அம்மா கிட்ட கேளுங்க. அந்த அம்மா சூப்பரா சொல்லு.
அப்படியா?
வேணாம், மூக்குல வேணாம் பேசுறேன்.
சளி பிடிச்சையா?
மூக்குல பேச வேணாம், வாயில. ஆ வேணாம் போலாம்.
அம்மா, அம்மா, நீ கூட அடிக்கடி சொல்லுவீங்க ஏகப்பட்ட பிரச்சனை சொல்லுவீங்க.
எங்கண்ணா குறைச்சியம்மா இருக்காங்க? ஆ
ஆமாண்ணா,
அந்த அம்மா கிட்ட ஒண்ணுடாம சொல்லுங்க.
ஆ
சொல்றேண்ணா.
ஏ குறத்த பெண்ணு, ஆனா கரெக்டா சொல்றோம்.
அப்படியா?
அப்படியா?
ஜன என் விஷயம் எல்லாம் தெரியும்.
ஆடுறா.
அப்படியா?
நான் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு.
ஆடா.
நீ சொல்லிட்டியா?
ஆமா, இதுக்கு முன்னாடி நடந்ததால சொல்லிட்டேன்.
நானும் சொல்லணும்ண்ணா.
ஆ
நீ சொல்லணுமா?
நானும் சொல்லணும்ண்ணா.
செவா போல வாங்க, வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
ஏ சொல்றது.
அரே சாமி,
அம்மா, அதாவது எங்க மகாராணிக்கு குறி பார்க்கணுமாமா, அதனால அது கூட்டிகிட்டு வந்திருக்குங்க. அந்த அம்மா முகத்தை பார்த்து அந்த அம்மா
அரே சாமி, மகாராணி கூதி பத்திரம் பயந்து போ சாமி.
ஏ மகாராணி கூதி பார்க்கறியா? மகாராணிக்கு அம்மா குறி பார்க்கணும்.
ஆகட்டும் சாமி.
நல்லா பாப்பியா?
அரே சாமி, அரே சாமி, ஆடி அம்மா, அரே சாமி, கும்பிட வருத சாமி, கும்பிட வருத சாமி,
ஐயோ,
ஐயா கோபால என்ன?
கும்பிட வருத சாமி.
கும்பிடு என்னால முன்னால் போடுவாங்க, பொறுத்தோடு போடுறீங்க. மலை குறத்தி.
அம்மா, நம்ம
அம்மா,
ஆ ஆ ஆ
பொறுத்தையாகப்பட்டவள் உங்களை பார்த்து பணிந்தேன் அம்மா.
மலை குறத்தியா?
ஆமாம்மா, ஆமாம்மா.
கண்டது கண்டாப்புல சொல்லுவியா? அனுமத மலைக்கு மேலே மலை குறைச்சி சாதி பெண்ணே,
அப்படி
மன்மதன் ரதியில் மேறி மலை குறைச்சி சாதி பெண்ணே.
ஆகட்டும் அம்மா.
கண்டது கண்ட பெண்ணே,
ஆ
உன்னை பொண்ணு பொருளும் முத்தமையில் தந்துவேனே.
மன்மதர் அதுக்கு மேல் மலைசாதி அம்மா,
அம்மா, மன்மதன் மலைக்கு மேலே மரக்குறைச்சி ஜாதி பெண்ணே, உண்மையால கூறினால்
ஜாதி பெண்ணு. ஆ ஆ
உன்னுடைய ஊரு தானே பேரு தானே உற்றது என குறைத்தால்,
என்ன உரைத்தால் முத்துமணி பவளமணி பெருகி பரிசாக தருகிறேன்.
ஆ ஆ
அதாவது மன்மதர் அதுக்கு மேல் அழகு வாய்ந்த மலைசாதி குறித்து கேளாய்.
ஆ ஆ ஆ ஆ
உலகத்திலேயே மிகவும் அழகு வாய்ந்தவர் யாரு?
ஆ ஆ ஆ ஆ
அந்த மன்மதன். அந்த மன்மதனோட பொண்டாட்டி ரதி. இவங்க தான் உலகத்திலேயே அழகு வாய்ந்தவர்.
ஆ
அவரை விட அழகு வாய்ந்தவளா இருக்கிறையே, உன்னுடைய ஊரு தானே பேரு தானே உற்றது என குறைத்தால் பண்புள்ள பிரகாரம் மனமகிழ்ந்து பாவையால் உனக்கு முத்து போல ரத்தம் தரும்னு சொல்றீங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அதனால என் ஊர் பேர் தானே வேணும், வா சொல்றேன் வாங்க. பச்சைமணி பவளமணி எங்களம்மையே பரமேச மலன் எங்களம்மையே. போடு போடு. சுத்தமணி கொடகு மணி எங்களம்மையே.
அப்படியா?
குமரேச மலன் எங்களம்மையே.
அப்படியா? ஓ
குச்சிமணி குருமணி அரே அம்மையே, எங்களுக்கு ஊரே கேக்குதோ?
ஆ ஆ
பச்சைமலை பவளமலை, பரமேசன் வாழுமலை, குச்சிமலை குடகுமலை, அந்த குமரேசன் வாழுமலை, இதுதான் எங்களுடைய சொந்த ஊராகுமா.
சரி. ஆ ஆ ஆ ஆ
ஓஹோ, உங்க ஊரா?
ஆமாம்மா ஆமாம்மா.
குறி பாப்பியா? கண்ணத்து கண்டப்பெல்லாம் சொல்லுவியா?
இங்க பாரு, செல்லு வைங்க. மாடு போட்டு பாரு.
அம்மா கவிதை சொன்னாவோ அம்மையே, ஓ அம்மையே, ஓ அம்மையே, உண்மையால கூற வேண்டும். ஓ அம்மையே,
உச்சியில கவிழியது சொன்னால் அம்மையே,
ஓ அம்மையே,
ஓ சொன்னால் அம்மையே,
அம்மையே.
அச்சமில்ல வாழ்க்கை அம்மா எத்தனம்மையே.
அப்படியா? ஓ அம்மையே,
அம்மா எப்படி
உச்சியில கவிதை சொன்னா உண்மையால கூற வேண்டும்.
ஆ கூற வேண்டும்.
அம்மா உச்சியில எப்படி சொன்னால் அச்சமில்லாத வாழ்க்கை அம்மா.
ஆ ஆ ஆ
உண்மைதான்.
உண்மையாலுமே உச்சியில கெவிலி சொன்னா அச்சமில்லாத வாழ்க்கையோடு என்றென்றைக்கும் சீர் சிறப்பமா வாழ்ந்திருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியா?
ஆமாம் அம்மா.
அம்மா, ஆண்களுக்கு வருது போற துடிப்பே தன்னாடி,
அப்படி கேக்குதோ?
உண்மையால கூற வேண்டி மரத்தியே.
போடாங்க போடாங்க போடு.
அல்வால் அல்வால் அல்வால்.
ஆண்களுக்கு வலது புஜம், ஆண்களுக்கு வலது புஜம் துடித்தால் அம்மாயே,
ஓ
ஓ துடித்தால் அம்மாயே,
ஓ
எங்கும் சுகமாண்டிருப்பீர் எந்த நம்மையே. ஆமாம்மா.
அம்மா எப்படி எப்படி
ஆம்பளைங்களுக்கு வடுத பூசம் துடிக்கிறதுன்னா என்ன?
என்ன ஆ என்ன?
ஆண்களுக்கு வலது பூஜை துடித்தால் இது நன்மையா கெட்டதான்னு கேக்குறீங்க.
ஆ
உண்மைதான்.
அம்மா ஆண்களுக்கு வலது பூஜை துடித்தால் நீங்க எந்த சுகம் வாழ்ந்திருப்பீர்கள்,
ஆ ஆ ஆ
உண்மைதான் உண்மைதான்.
வளம் பெற்று நீங்க வளம் வளமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
ஆ
சொன்னது கண்டப்ப சொல்றாளே.
ஆமாமா, நல்லா சூப்பரா சொல்லுவா.
நல்லா சொல்றாங்க குறி.
அம்மா, பெண்களுக்கு இவர் இருந்த பூசம் துடிப்பதல்லம்மா.
எப்படிங்க?
ஓ அம்மையே, உண்மையாக கூற வேண்டி மலக்கலத்தியே.
பெண்களுக்கு வலது பூஜை துடித்தால் அம்மாயே, துடித்தால் அம்மாயே, பெண்கள் வாழ்ந்திருப்பேன் இந்த பூலகிலே.
அப்படியா?
அம்மா எப்படி எப்படி
பொம்பளைங்களுக்கு வடித்த பூசம் துடிச்சால் அது என்ன?
ஆ
அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு என்ன அர்த்தம்
உண்மைதான்.
ஆ
அப்படின்னு கேக்குறீங்க. அம்மா பெண்களுக்கு வலது புருஷம் துடித்தால் அன்றைய நாளிலிருந்து வளம் பெற்று சீரும் சிறப்புமாக அன்றைய 8ஆம் நாளிலிருந்து அரசன் பதவியாக என்றென்றைக்கும் வாழ்ந்திருப்பீங்க.
ஆ குடித்தால் ஆ ஆ ஆ
அடியே அல்ல, உண்மையை சொல்லிட்டால.
அரசன் பதவினா யாரு? உங்க புருஷன் எப்படி இருக்கிறாரு?
புருஷமா என் புருஷன் எப்படி இருக்கிறாரு?
அரசனா இருக்கிறாரு.
ஆ
அரசனா இருக்கிறாரு.
அதே மாதிரி என்றென்றைக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க.
என்னைக்கு எத்தனை அழிவு இல்லையாமா?
அடியே, சொன்னது கண்டாப்படி சொல்றாரு. அம்மா, ஆண்களுக்கு பெண்கள் ஆண்களுக்கு இடத்த பூச்சி துடிக்குதுன்னா
ஆண்களுக்கு இடது பூஜா துடித்தால் அம்மாயே,
ஓ துடித்தாரா தாயே,
ஓ துடித்தால் அம்மாயே,
ஓ துடித்தாரா தாயே,
இருள் வந்து நேரும் அம்மா, எந்த அம்மாயே இருள் வந்து நேரும். அரசன்
ஓ குடித்தாரா தாயே, குடித்தாரா தாயே.
போட ஒத்துச்சு பாரு.
எப்படி எப்படி என்ன வார்த்தை?
ஆணுங்களுக்கு வடந்த புத்தம் என்ன
இடது புஜம் துடித்தால் இடரு வந்து நேரும்.
என்ன?
பாருங்க அப்படின்னு என்னம்மா?
அம்மா, ஆண்களுக்கு இடது புஜம் துடித்தால் உங்களுடைய நாட்டிலே இடரு வந்து நேரும் உங்களுக்கு.
நேருமா?
ஆமா,
அதுக்கு என்ன வழி பண்றது?
இடரு வந்து நேரும். அம்மா என்னடி கேக்குறீங்க அம்மா?
அதனால ஆமா, எங்க அத்தை
இது எல்லாம் வந்து ஒரு கெவிலி சாஸ்திரம் கூட நான் படிச்சுன்னு சொல்லியிருக்கலாம். அதனால என்ன கேக்குறீங்க?
அடையா திருட்டு முட்டையில நீங்களா வள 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 வளன்னு பேசிட்டே இருக்கீங்க.
அதே உண்மையால ஊரும் என்ன? ஓ அம்மையே, உண்மையால கூறுமடி மறுக்கரத்தியே.
சூர்யா
உன்னோட பேரு
ஆமா
ஆமா ஆமா. உன்னோட பேரு என்னம்மா?
எப்படி எப்படி? உண்மையால ஊர் தானே பேரு தானே.
ஆமா.
இது வந்து நாட்டுடைய மகாராணி. நீங்க இதை தெரிஞ்சுட்டு வந்து கூட சொல்லியிருக்கலாம்.
சரி. ஆஹா.
அதனால உங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லணும். அது சொல்வதாக இருந்தால், அதாவது சாணம் செலுத்து, சாணம் தெளித்து பிள்ளையார் பிடித்து அருகம்பில் ஊன்றி நீங்க பூஜை செய்தால் பண்புள்ள பிரகாரமா உங்களுக்கு உரியதாக குறி உரைக்கிறேன்.
செலுத்தி பிடித்தி ஊன்றி. புரியுதா?
ஆமா, அதுக்காக வாய் வாங்கி போடுங்க.
வாய்.
அந்த பழமலை எடுத்து கீழே. அதனால இப்ப என்ன பண்ண போறேன்னா, உங்களுக்கு குறி உரைக்கிறதா இருந்தா நான் என்ன பண்ண, அது எதுக்கு எடுக்கிறேன். அதனால நேரம் உட்கார், ரெண்டு பேரும் மாறி மாறி உங்களுக்கு அதை வெயில் அதை எங்க எடுத்து போறேன். அதனால உங்க நாடு என்ன பேர் என்ன உற்றது உரைக்கணும்.
ஆமா.
ஆகட்டும். அம்மா உந்தன் பேரோ பெருந்தூருவான்.
எப்படி தெரியும்? அதான் தெரியலையே.
அம்மா பெருந்தூருவான்,
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். எப்படி தெரியும்? அதான் தெரியலையே.
அதில் உடன் பிறந்தால் சுபத்திரையா.
ஐயோ, உண்டுதான் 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 உண்டுதாம்மா.
சாமி உண்டா உண்டான்னு சொல்லு. அதே சாமி, அவன் சாமி போடுவாங்க. அம்மா உந்தன் பேரோ பெருந்துருவான்.
உண்டுதான் உண்டுதான்.
அம்மா பெருந்துருவான்.
இந்த மாதிரி
உடன் பிறந்தால் சுமித்திரையாம். இங்க வா. உட்காரு. அம்மா கூடி நல்ல நீ பிறந்து,
உண்மைதாடி.
அம்மா நீ பிறந்து
உண்மைதான், உண்மைதான், உண்மைதாம்மா.
அந்த பலராமன் பரதாரம்மா.
உண்மைதான் உண்மைதான்
உண்மைதான், அம்மா.
ஓ
உண்மைதான். உண்டு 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 உண்டு.
அப்படியே சண்டை வந்து. ஏய், ஏய், ஏய்.
ஏ ஒயிடா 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 ஏ ஒயிடா.
எங்கடா எம்மா சொல்லுற?
அந்த அம்மா பயந்து உண்மையை விழுந்துட்டானு.
ஏ சாமி வந்த யாரு பிடிக்கணும்?
சாமி.
ஆமா, சாமி வந்தது யாருக்கு?
என்ன தானே பிடிக்கணும்.
ஆமா, நான் ஒண்ணு நினைச்சு ஒன்றை பிடிச்சிட்டேன்.
இந்த எளிமை வந்து யாருடா?
அது எங்க கை பிடிச்ச?
கை எங்க பிடிக்கிற?
நீ கை பிடிச்சி.
அம்மா வாங்க.
பரத்தி.
உந்தன் பேரோ பெருந்துருவார்.
உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
உடன் பிறந்தால் சுபத்திரியாம்.
தங்கை.
பர்கரிசி யாகத்தில் பிறந்து பலராம் கிட்ட வாழ்ந்தீங்க.
உண்மைதான்மா.
அரே சாமி புண்டைனா புண்டைன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு சாமி.
ஆமா, உண்மைதான்.
ஏய் உண்டுன்னா உண்டு சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
உண்மை உண்டுதான் உண்டுதான்
உண்டுதான், உண்டுதான், உண்டுதான்.
உண்டுதான் உண்டுதான்.
உண்மை உண்மை
உண்டுதான்.
ஆ ஆ
இப்படி பிறந்து அம்மா வளர்ந்து வாலிபமாகி இங்க என்ன செஞ்சு தெரியுமா?
ஆ ஆ ஆ
அத்திபுர தன்னாஜாலம் அம்மா ஓராணி தாயன் புனிதனவர் மாலையிட்டார் ஓராணி அம்மா. உண்மையாயா?
உண்டுதான் உண்டுதான் உண்மைதான்.
உண்மையா?
உண்மைதான்ப்பா.
அந்த சொல்றாரு. உண்மைதாடி.
லக்கீனனை பெற்ற எடுத்து ஓராணி அம்மா நாடெங்கும் புகழ் படைத்தாய் ஓராணி தாயே.
உண்மைதாம்மா.
ஆமாம்மா. அரே சாமி புண்டைனா புண்டைன்னு சொல்லு.
உண்டுதான் உண்டுதான்.
அரே சாமி
ஆ
சொல்லாமா?
அஸ்தினாபுரம் தன்னை ஆளும் அரவு கோடி துரிய மன்னன் நீங்க மாலையிட்டீங்க.
ஆ ஆ
அரே சாமி புண்ணினா புண்ணின்னு சொல்லு,
உண்மையா இல்லையா?
ஆ உண்டுதான் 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 உண்டுதான்.
இல்லைன்னு சொல்லு. அரே சாமி
உண்மைதாம்மா.
மாலையிட்டு லக்கினனை பெற்றெடுத்து நாடெங்கும் புகழ் படைத்தீர்கள்.
ஆ ஆமா உண்மைதான்
உண்மைதான்
உண்மைதான்.
ஒரே ஒரு மகள்,
உண்மைதான்.
உண்மைதான்.
உண்டுதான்.
ஒரு பையன் ஒரு பிள்ளை.
கண்டாப்புல சொல்றாளே
இந்த அம்மாக்கு
ஆமா, ஒரு பையன் ஒரு பொண்ணுதாம்மா.
உண்டுதான் உண்டுதான்.
அடியே, கண்டதை கண்டாப்புல சொல்ற கண்டால வலி குறைத்தி
கண்டால் ஒரு குறைச்சி
நல்ல குழந்தைன்னு சொல்லுமா.
நல்ல
அதுக்கு
நல்ல குறைச்சி.
குறைச்சா
மாலையிட்டு அடியே அம்மா உனக்குன்னு ஒரு ரகசியம் இருக்குது,
ஆ
எப்படி?
என்ன
அந்த ரகசியம் சொல்லட்டுமா? சொன்னா எதுவும் கோவிச்சுக்க மாட்டீங்க.
எனக்கு என்னமா கோபம்?
கோவப்பட மாட்டேன், நீ சொல்லுமா. கோவப்பட மாட்டேன்.
சொல்லுமா சொல்லுமா கேக்குறோம்.
எல்லாரும் இங்க இருக்கலாமா?
எல்லாமே இருக்கலாம்.
நான் போட்டுமா இல்லைன்னா?
அந்த துரியோதன மாலையிட்டு நீ முதல் முதல்ல யாரை சேர்ந்த?
ஆறு சேர்ந்த துரியோதனன் தான்.
அந்த அம்மாக்கே சந்தேகம். துரியோதன சொன்ன. ஆனா அதுதான் இல்லையே.
ஏன் வேற பக்கம் எங்கேயும் போனியா?
முன்னாடி இல்லையே,
அந்த அம்மா சொல்லுது. கோமாளி கோமா
போலியே.
அம்மா கொல்லி மலை தான் போய்
ஐயோ ஐயோ,
ஒரு கொடிய மருந்து வாங்கி வந்து
உண்மைதான், அதான் தெரியும்.
அந்த அரவா மூடி தானும் தொட்டேன்.
ஐயோ, உண்மையதான் சொல்றாளே.
அம்மா தானும் தொட்டேன்.
உண்மைதான்.
உன் அரவா வந்து சேர்ந்ததம்மா.
அரவா செஞ்சா?
ஐயோ, ஒண்ணுமே புரியல. ஆமா ஆமா
ஆமா ஆமாம்மா.
அம்மா அரவா வந்து தானும் தரேன்.
உண்டுதான் உண்டுதாப்பா உண்டுதாப்பா.
உன் புருஷன் வந்து உன்னை பின்னால் தரேன்.
அப்படியா?
உண்மைதான் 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 உண்மைதான்
உண்மையிலையா?
உண்மைதான் உண்மைதான்.
ஏய்
உண்மைதாம்மா.
அம்மா அரவா நல்லா தாயே சேர்ந்ததம்மா சேர்ந்ததம்மா. உன்னை புருஷன் நல்லா சேர்ந்தாரம்மா பின்னாடி தான்.
உண்மைதாடி, உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம் அம்மா.
சேர்ந்ததம்மா.
அம்மா
அம்மா
சொல்றேன்னு சொல்லி உன் கைக்குறி பார்க்கும் பொழுது உண்மையை சொல்றேன், கோச்சுக்க வேண்டாம்.
சரி ஆ சொல்லுமா. ஆ
என்னம்மா?
இது முன்னாடி சொல்றதுனால உங்களுக்கு எதுவும் ஆட்சேபணம் இல்லையே.
எதுவுமே இல்லைம்மா.
உண்மையாலும் உன்னை முதன் முதலாக
ஆ
ஆ
உன் கணவர் சேர்ந்தாரா?
ஆ
இதெல்லாம் எப்படி தெரியும்?
சேரல.
தெரியலடி.
உன்னுடைய கணவருக்கு முன்பதாக நீ யார் மேல ஆசைப்பட்ட?
நான் 6 மாதம் ஆசைப்பட்டேன்.
கோமாளி மேலையா? ஏன் கம்மனுக்கு மாட்டியா? காதலிக்க வேணாம்.
அரே சாமி கோவாலி சுண்ணி இல்லாத புண்டை அப்படின்னு இந்த அம்மா என்ன பண்ண போகுது?
அம்மா 6 மாதம் வந்து உனக்கே தெரியுமில்லம்மா.
அம்மா யார் மேல வந்து சேர்ந்த?
ஆ ஆ
நீ முதன் முதலாக ஆசைப்பட்டதோ அந்த பாண்டவர் குலத்தில் பிறந்த பீமசேனனை நீ காதலிச்ச.
ஆ ஆ உண்மைதான் உண்மைதாம்மா.
நான் லவ் பண்ணல நீ.
உண்மைதான்.
உண்டுதான்.
அதனால உன்னுடைய புருஷன் என்ன பண்ணாரு? உங்கள்கிட்ட வந்து சேரல.
சரில.
அதனால என்ன பண்ணாரு உனக்கு கணவன்? கொல்லிமலை போய் கோடி வித்தை கற்றி உனக்கு மாயாஜால மை வாங்கிட்டு வந்து வைக்கிறாரு.
எனக்கு
ஆமா,
உண்மைதான், உண்மைதான். வச்சிருப்பாரு, மூஞ்சி அப்படிதான் இருக்கு.
வச்சிருந்தாலும் வச்சிருப்பாரு.
அது வைத்து உன்மேல தடவும் பொழுது உன்மேல தடவ தடவ நீ அவருக்கு தடவ தடவ அந்த உன் கணவருக்கு என்னது?
உண்மைதான் உண்மைதான்.
அரவ கொடி.
அரவக்கொடி.
அரவ கொடின்னா என்னன்னு தெரியுமா?
அரவுனா என்ன? பாம்பு.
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 அந்த பாம்பு மேல பட்டுருச்சு.
ஆமா
எம் மேல?
அடி அவர் மேல, அந்த பாம்பு மேல பட நீ என்ன பண்ண?
அவரு மேலையா?
அந்த பாம்பு என்ன செய்யும்? அந்த மையோட மகிமை யாருக்கா இருந்தாலும் இருக்கும்.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா இருக்குமா.
அந்த அரவ மொழி மேல தடுத்ததுனால அந்த பாம்புக்கும் மேல ஆசை வந்துருச்சு.
பாருடா, பாம்பு உள்ள பூந்துருச்சு அப்படின்னா.
பாருடா, பாம்பு என் மேல ஆசைப்பட்டுச்சு.
ஆசைப்பட்ட உடனே உன்னை முதன் முதலாக சேர்ந்தது இவன் புருஷன் ஃபர்ஸ்ட் நைட்ல போய் இவன் புருஷன் படுத்து தூங்கிட்டாரு.
யாரு ஒரு புருஷன் தெரியுமா?
ஆமா ஆமா, முதன் முதலாக இந்த அம்மாவை யார் சேர்ந்தா தெரியுமா? அந்த பாம்பு தான் முதன் முதலாக உன்னை சேர்ந்தது.
உண்மைதான் உண்மைதான்.
அட பாம்போட்டு கூதியா?
அக்கா, நீ பாபுதான் வாச போனியா?
ஆ இல்லடி,
அதான் அம்மா சொல்லிச்சு, குறைச்சி பாம்புக்கிட்டு போனவன்.
இப்படிலாம் சொல்லாதடி.
நான் சொல்லுவேன், அம்மா சரி சரி சரி.
அவங்க சொல்றாங்கல்ல, அந்த அம்மா சொல்றாங்கல்ல.
அம்மா சொல்றது உண்டுதான், அப்புறம் நீ வெளியே சொல்லாத.
வெளியே நான் 10 பேர்கிட்ட தான் சொல்லுவேன், அதுமே சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
அந்த பாம்பு தான் உன்னை முன்னாடி சேர்ந்துச்சு, பின்னாடி உன் கணவர் சேர்ந்தார்.
ஆ
இருந்தாலும் அம்மா, உன் கணவர் என்ன செய்தார்? உன் கணவனுக்கு யாரு உடன் பிறந்த சகோதரராகப்பட்ட சித்தப்பார் பிள்ளை 5 பேரு.
உண்மைதான்.
5 பேர் இவங்களுக்கு பகையாடி இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? கணவருக்கும் உன்னுடைய கணவருக்கும் அந்த பாண்டவர்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே பகையென்று உற்றாகி அவர் என்ன செய்தார்?
ஆ ஆ
அரைக்கினால் மாலை கட்டி ஐவரை கொலை நிலைத்து அவங்க பாஞ்சாலி என்ற திரௌபதியை திருமணம் செஞ்சு
ஆமாம்மா, உண்மைதான்
உண்மைதான்
இந்திர பிரஸ்தம் வந்து வாழ்ந்திருக்கும் பொழுது உன்னுடைய மாளிகையிலே உன்னுடைய மகனாகப்பட்ட லக்கனுக்கு பூண் திருமணம் என்று சொல்லி தந்திரமாக்கமாக உன் சிறிய மாமனாராகப்பட்ட விதுரனை தூதாக அனுப்பி வரவழைத்து என்ன செஞ்சீங்க தெரியுமா?
உண்மைதான். ஆ
என்ன செஞ்சோம்?
அம்மா, துதினால பகலையாடி அம்மையே,
உண்டுதான் உண்டுதான்.
ஓ அம்மையே,
ஓர் அம்மையே,
தோற்கடித்த பாண்டவரே அம்மையே.
என் புருஷன் அப்படிதான் பண்ணுவாரு.
ஆமாமா,
ஆமா ஆமா.
அம்மா, சூதினால் பகடை ஆடி சொக்கத்தானில் இசையை வைத்து உன்னுடைய கணவர் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ
அந்த பாண்டவரை நிச்சயமாக சூரியனால் பகடியால் சொக்கனால் எச்சி வைத்து அந்த ஐவரையும் நாடு நகரம் நவநீய செங்கோல் உப்பு சட்டி வரகு முதல் அனைத்தையும் பிடிங்கி கொண்டு காடு வனவாசம் ஓட்டி வைத்தார்.
என்ன செய்தார்? உண்மைதான்.
அது மட்டுமா செஞ்சார்? ஒரு பத்தினின்னு பார்க்காம கூட அந்த அம்மா உலகிலேயே பத்தினினா அந்த பாஞ்சாலி தான் சொல்லணும்.
பத்தினி பாஞ்சாலியா?
ஆமா,
பாருடி பாருங்க, பத்தினிக்கு 5 புருஷன், அவ எப்படி பத்தினி?
உண்மையாலுமே இந்த உலகத்துல அந்த அம்மா தான் பத்தினி. அப்படி ஒரு பத்தினி பாஞ்சாலிய பாரா சபைதி நில மயிர் பிடித்து வந்து மாலா தொழிலுடன் தான் யார்? ஊம் புருஷன், இவ புருஷன்.
என் புருஷன், இவர் புருஷன்.
என் புருஷனா?
இழுத்து வந்தது யாரு? ஊம் புருஷன் துச்சாதனை.
உண்மைதான்.
உண்மைதான்.
இழுத்து வந்து பாரா சபைதி நில மாலா தொழில் இருக்க தொழில் இருக்க மயக்கம் அடைந்து கீழே விழுந்தான் இவன் புருஷன் துச்சாதனை.
துருச்சாதரன்.
உண்மைதான்.
அடுத்ததாக உன் பெருசலுத்தான். அப்பயுமே மானத்தை அவனை பார்க்க முடியல. மாலா தொழில் கொண்டது எம்பெருமான் மாயவர் துணை கொண்டு மாலா தொழில் கொடுத்தார் அந்த எம்பெருமான் மாய கண்ணன் தொழில் கொடுக்க அப்பொழுது அவர்களும் கிட்ட சபதம் வைத்துவிட்டு அவங்க இன்னைக்கு எங்க போயிட்டாங்க? காடு வனவாசம் போயிட்டாங்க.
உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான்.
காடு வனவாசம் போனவங்க என்னைக்கா இருந்தாலும் நாடு திரும்பி வந்து கேட்பாங்க. அப்ப நிச்சயமா உன் புருஷன் என்ன பண்ணுவாரு?
என்ன பண்ணுவாரு?
நாடு கொடுப்பாரா?
கொடுக்க மாட்டாரு, கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாரு. அப்படி கொடுக்கும் பொழுது உன்னுடைய கணவர் கொடுக்க மறுப்பாரு. கொடுக்க மறுத்த உடனே அந்த பஞ்ச பாண்டவர்கள் என்ன செய்வாங்க? 18 நாள் பாரத போர் உண்டு செய்து அந்த 18 நாள் பாரத போர்ல உன்னுடைய கணவன்மார்கள் 100 பேர் சாவ போறாங்க.
உண்மைதான்.
நீங்க எல்லாருமே முண்டையாக போறீங்க.
ஐயோ அம்மா,
ஐயோ, நிஜமாலும் முண்டையாக போறீங்க.
ஐயோ
எப்படி ஆயா?
அத்தை அத்தை கூப்பிடு, கோபம் பண்ண, அத்தை கூப்பிடு, அத்தை கூப்பிடு.
அத்தை.
ஓடியா ஓடியா.